வணக்கம் நேர்களே, இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் கேண்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் வாங்கி கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் போட்டு ஆவி காட்டி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் பக்கமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உடச்சி பார்த்திங்கன்னா நாலாக உடஞ்சி வரணும். நல்லா ஆறின பிறகு அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துருங்க. இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. இது மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கோங்க. இதோட நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். இந்த நெல்லிக்காயெலாம் மூழ்கிற அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சரியாக எனக்கு ஒரு 300 கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். அரை கிலோ நெல்லிக்காவுக்கு 300 கிராம் அளவு சர்க்கரை தேவைப்பட்டுச்சு. இதோட ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழ சாறு. எலுமிச்சம்பழ சாறு சேர்க்கும் போது உங்களுக்கு நெல்லிக்காவோட கலர் மாறாமல் இருக்கும். இதை ஓவர் நைட் அப்படியே மூடி வச்சுருங்க. இதை நான் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளுக்கு அப்படியே சர்க்கரை தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். 2 நாளைக்கு பிறகு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த சர்க்கரை தண்ணியை நீங்கள் லெமன் ஜூஸ் போடும்போது கலந்து குடிக்கலாம். ஆனால் ரொம்ப துவர்ப்பாக இருந்தது நாங்கள் குடிக்கும்போது. தேவையில்லைன்னா கீழே கொட்டிடுங்க. இந்த மாதிரி வடிகட்டின நெல்லிக்காயை தனித்தனியாக பிரித்து 2 நாள் நல்லா காயிற வெயிலில் காய வச்சுருங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் பிசு பிசுப்பு தன்மையே இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு காஞ்ச பிறகு நம்ம இதில் சுகர் பவுட்ரு சேர்த்து கலந்துக்க போகிறோம். சுகர் பவுட்ரு ஏன் சேர்க்குறேன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணுன்றதுக்காக. இந்த மாதிரி சேர்க்கும்போது உங்களுக்கு கடைகளில் விற்கிற மாதிரியே உங்களுக்கு நெல்லிக்காய் கேண்டி கிடைக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய நெல்லிக்காய் கேண்டி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு குழந்தைங்க கேட்கும்போது எடுத்து கொடுக்கலாம். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.